தமிழக அரசு ஊழியர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர், அப்புறம் ஓய்வூதியதாரர்களுக்குன்ட்டு புதிய ஒரு மருத்துவ காப்பீடு திட்டத்தை வந்து செயல்படுத்திட்டு வராங்க தமிழக அரசு. இது தொடர்பாக வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசினுடைய சுகாதாரத்துறை செயலாளரான ககன்தீப் சிங் வந்துட்டு வெளியிட்டிருக்காரு. அது என்னன்றதை நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அரசு ஊழியர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர், ஓய்வூதியதாரர்களுக்காக பயன்படும் வகையில் ஐந்து லட்சம் ரூபாய் வரையிலான புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பிட்ட நோய்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரைக்குமான இந்த காப்பீடு திட்டத்தில் பயன்பெற முடியும் எனவும் சொல்லியிருக்காங்க. இந்த திட்டமானது அரசு மருத்துவமனைகளில் மட்டுமே செயல்படும் எனவும் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இத்திட்டமானது அரசு ஊழியர்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும், அதே போல் ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த திட்டமானது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும், அதாவது தொடர்ந்து நான்கு வருஷங்கள் இந்த புதிய காப்பீடு திட்டத்தை செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற உத்தரவை தமிழக அரசு வந்துட்டு பிறப்பிச்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த சிகிச்சையை வந்து நம்ம எங்கெல்லாம் பெற முடியும் அப்படின்னா அரசு மருத்துவமனையில் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை நீங்கள் செயல்படுத்த முடியும். இதற்குன்னு சொல்லிட்டு அரசு மருத்துவமனையில் ஒரு அலுவலரை நியமிச்சிருக்காங்க. அவரை நீங்கள் வந்து சிகிச்சை தொடர்பாக அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் இந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை வச்சு நீங்கள் சிகிச்சை பெறணும் அப்படின்னா அதற்கான முன் அனுமதியை நீங்கள் வந்து வாங்கணும். அதுக்கப்புறமா தான் சிகிச்சையை தொடங்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் உடனடியாக அவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னும் போது இந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தை பயன்படுத்தி உங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டை உடனடியாக ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் அந்த அலுவலரை அணுகி நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே முன் அனுமதியும் அப்புறம் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு தமிழக அரசின் சுகாதாரத்துறை செயலாளர் வந்து இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளாக கொடுத்துருக்கிறார்.